அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு ஹெச்எஃப் கிடாரிகள், jerscy கிடாரிகள், ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே பாருங்கள், இந்த வாரம் ஹெச்எஃப் கிடாரிகள், jerscy கிடாரிகள்லாம் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நிர்ணயமாக தாங்க விற்பனை ஆகுது. அதே மாதிரி கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா பொடி கன்றுகள்லாம் அதிக அளவில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், jerscy கன்று, ஹெச்எஃப் கன்றுலாம் அதிக அளவில் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஹெச்எஃப் கன்றுகள்லாம் எப்படி எப்படி நல்ல நல்ல கன்றுகளாக இருக்குன்னு பாருங்கள். பிரதர், இன்றைக்கி எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
இன்றைக்கி ஒரு ஆறு கன்று கொண்டு வந்தோங்க.
ஆறு கன்று கொண்டாந்தீங்களா? என்னென்ன விலையில் இருக்குது உங்கள்கிட்ட? இந்த கன்று என்ன விலை?
இது ஒயிட்டா?
ஆ,
ஒயிட் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வருங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா. அந்த கன்று
அது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வருங்க.
முப்பத்தஞ்சு ரூபா. கொஞ்சம் சத்தமாக பேசுங்க பசியா. இது இது
இது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வருங்க.
இது முப்பத்தஞ்சு ரூபா. இந்த கன்று பதினஞ்சு ரூபா.
இது ஒரு பாஞ்சு ரூபா வருங்க.
இது
இது ஒரு பதினெட்டு ரூபா வருங்க.
ஆ விலையில எப்படி, எவ்வளோ கேட்குறாங்க?
இன்றைக்கி இன்றைக்கி
அனுசரித்து கேட்குறாங்களா, என்ன பண்ணுறாங்க?
இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரம் இல்லை, ஸ்லோ தானுங்க.
கொஞ்சம் ஸ்லோ தான். ஆ ஓ சரிங்க சரிங்க பிரதர்.
கொஞ்சம் ஸ்லோ தான், ஆள் இல்லை. சரிங்க.
நண்பர்களே இங்கே பாருங்கள், jerscy கிடாரிகள்லாம் இந்த வாரமே நல்ல நல்ல கன்றுகளாகவே வந்திருக்கு. நிறைய கன்றுகள் வந்திருக்கு. இந்த கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருக்குங்க. பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி இருக்குது. அதுலேருந்து விலை அனுசரித்து கொடுப்பாங்க. ஏன்னா விலையெல்லாம் எப்படிங்கண்ணா?
இல்லைங்களா?
ஆ இல்லை, என்ன விலையிலேருந்து இருக்குது?
இந்த கன்றுகள் வந்து இருபது ரூபாயிலிருந்து கீழே வருதுங்க.
ஆ இருபது ரூபாயிலேருந்து இருக்குது. ஆ சரி சரி, குறையும்.
ம் ம்.
சரிங்க சரி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் ஒரு கைக்கறவை ப்ளஸ்ஸு ரெண்டு கிடேரி கன்று பல்லு போடாமல் எடுத்துருக்கோங்க. ஐயாவும் அவங்க பையனும் வந்திருக்காங்க. அதாவது கைக்கறவை வந்து வீட்டுக்கு, ரெண்டு வந்து வியாபாரத்துக்குன்னு எடுக்க வந்திருக்காங்க. ரெண்டுமே பல்லு போடலைங்க. நல்லா தெளிவான கிடேரி, சூப்பர் கிடேரி ரெண்டுமே. எந்த ஒரு குறையும் வராதுங்க கிடேரியில்.
இந்த பாருங்க, நல்ல ஒரு முக லட்சணம், நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க ரெண்டுமே. ஐயா வந்து வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்துட்டு நம்மள்ட்ட இங்கே கிடேரி எடுக்க வந்திருக்காரு. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ நம்ம ரெண்டு கிடேரி ஒரு கைக்கறவை எடுத்திருக்கோம்.
ஆமாம்
விலையெல்லாம் உங்களுக்கு நல்ல விலை அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
நீங்கள் வந்து வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, அப்படிதானுங்கய்யா?
வியாபாரத்துக்கு கற்று போகிறேன். ஆமாம் ஆமாம்
அதனால இப்போ இங்கேருந்து வண்டி வாடகை நம்ம பேசி அனுப்பணும்.
ஆமாம்,
இப்போ ரெண்டு கிடேரி உங்களுக்கு நல்லா இருக்கு இல்லைங்கய்யா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன்னா நீங்கள் வந்து வியாபாரி, இப்போ வந்து தொழில் விட்டுட்டீங்க, இப்போ வந்து வீட்டில் வச்சு அப்படி கொடுக்குற மாதிரி.
வியாபாரி. ஆமாம் ஆமாம் ஆமாம், வீட்டில் வச்சு தான் கொடுக்க போகிறேன்.
அதனால உங்களுக்கு தெரியாதது இல்லை, ப்ரீடு குவாலிட்டி எப்படி நம்ம எடுத்திருக்கோம், நம்ம எத்தனை கிடேரி பார்த்தோம்,
ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு. ரெண்டு கிடாய் நல்லா இருக்கு.
அதான் நிறைய கிடேரி நம்ம பார்த்தோம், நம்மளுக்கு திருப்தி இல்லை.
ஆமாம்,
அதனால இந்த ரெண்டு கிடேரி நல்லா அமைஞ்சிச்சு, நம்ம எடுத்துட்டோங்க, அப்படித்தானுங்கய்யா?
வாங்கிட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி நண்பர்களே பாருங்க, இந்த கைக்கறவை வந்துட்டு நல்லா அருமையான கை கைக்கறவைங்க, நல்ல நெட்டு நீளம் இருக்குது. அதே மாதிரி பல்லும் கொஞ்சம் பல்லு பாக்கியில் இருக்குது. மடிக்காம்பு நல்லா சுத்தமாக இருக்குங்க. கர்ப்பப்பை கேரண்டிங்க, நாலு காம்புக்கும் நம்ம கேரண்டி. பாலுக்கு வந்து கைக்கறவையை பொறுத்தளவு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது. ஐயா வந்துட்டு வியாபாரி இருக்காரு, வியாபாரிங்கிறனால அவர் வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன்பா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நம்ம வந்து விலை நம்ம அனுசரித்து தான் நம்ம எடுத்திருக்கோம். இது மூணுமே வந்து வியாபாரத்துக்கு போகிறதுனால நண்பர்களுக்கு நம்ம ரேட் என்னன்னு சொல்ல முடியலைங்க, யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஆனால் விலை வந்து ஒரு புதுக்கோட்டை கொண்டு போகிறாருங்க, அதனால் விலை அனுசரித்து தான் நம்ம எடுத்திருக்கோம். மூணுமே பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியில் இருக்கிறனால நமக்கு விலை வந்து நல்லாவே அமைஞ்சது வந்திருக்குங்க. அதனால் இதே மாதிரி கெடேரிகள் இல்லை கைக்கறவைகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நல்ல மாடுகளை உங்களுக்கு எடுத்து கொடுக்கலாங்க. நன்றிங்க. நண்பர்களே பாருங்கள், புதுக்கோட்டைக்கு வந்து கிடேரி ஏறிடுச்சு. அதாவது ஒரு கைக்கறவை ரெண்டு கிடேரி ஏற்றி கட்டியாச்சு. ஐயா பார்த்துட்ருக்காரு.
Maharaja YouTube channel subscribe பண்ணுங்க.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கெடேரி நல்ல விற்பனை ஆயிடுச்சுங்க. படபடன்னு நல்ல நல்ல கெடேரி விற்பனை ஆயிடுச்சு. கைக்கறவைகளும் பார்த்தீங்கன்னா நல்ல மாடுகள்லாம் ட எடுத்தாங்க, நல்லாவே எடுத்தாங்க, டக்கு டக்குன்னு எடுத்துட்டாங்க. கொஞ்சம் பெருவேலை மாடு தான் கொஞ்சம் நின்றுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருவேலை தான் சொன்னாங்க. கொஞ்சம் அசவு சுழியில் இருக்குது. அசவு சுழியில் இருக்கிறனால கொஞ்சம் தேங்கிருச்சுங்க. இங்கே பாருங்கள், மாடெல்லாம் ஏற்றி போகுதுங்க.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பதினொன்றைக்கெலாம் வியாபாரம் ஆகிட்டுருக்கு. பதினொன்றைக்கெலாம் கைக்கறவை நல்லாவே வியாபாரம் ஆகிட்டுருக்கு. பாருங்கள், பாதி மாடு வந்து கைக்கறவை மாடெல்லாம் விற்பனை ஆயிடுச்சுங்க. நல்லாவே விற்பனை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் இருக்கிற மாடுகள்
வா அப்படி இங்க வா.
பாருங்கள், டாப் குவாலிட்டியில் மாடு இருக்குது பாருங்கள். நல்ல டாப் குவாலிட்டி. ஆனால் என்ன விலைங்கண்ணா? ஐம்பத்தி நாலாயிரரூவா. பல்லு வந்து கடமலைப்புல இருக்குங்க.
அந்த காம்பு
நல்ல பெருமாடுங்க, பயங்கரமான மாடு, நல்ல லட்சணம்,
மாடு நல்ல வெயிட்டு. ஏய் நில்லு, நான் நின்னுக்கிறேன், நீ எடு.
நல்ல முகம்,
மாட்டு மறைச்சி மறைச்சு நின்றுட்டு எடு நீ. இது ஐம்பத்தி நாலாயிரம் எதுக்குய்யா?
நல்ல ஒரு முக லட்சணம். இது ஐம்பத்தி நாலாயிரமா?
இது ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ரெண்டா?
ஏ என்னை என்னை பார்த்துட்டு இதா பாத்தியா மாப்பிள, இங்க வா மாப்பிள.
ஆ
எதுக்கு ஐம்பதாயிரத்துக்கு முடிச்சு பாலுக்கு நிக்கலின்னு நான் விட்டுருந்தேன். என்னை கூப்பிட்டு இருந்தேன்னா கொஞ்சம் குறைச்சி வாங்கியிருப்பேன். ஐம்பத்தி ரெண்டாயிரமா? இது என்ன பெருசு இது? இது மாடு நல்ல மாடா இதான். இன்னையா நீங்க வேலையை கூப்பிட்டீங்களா? அப்புறம் கூப்பிடணும்ல. இது இது ஜாதியா சிந்து போயிடு.
ஏங்கண்ணா என்ன விலைண்ணா?
தெரியல, நான் கேட்டுருக்குறேங்க.
என்ன இல்லை என்ன விலை சொல்கிறாங்க?
அது முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்கண்ணா.
முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. சின்ன மாடு தாங்க முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மாடு என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
முப்பத்தஞ்சு ரூபாய். ஈத்துங்க?
ரெண்டாயிரத்துங்க.
ரெண்டாவது ஈத்து. பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
பல்லு வந்துருச்சுங்கண்ணா.
பல்லு வந்துருச்சு. பா பால் என்னங்கண்ணா வரும்?
ஒரு ஏழு லிட்டர் வரும்ண்ணா.
ஏழு லிட்டர் வரும்.
ஆமாம்.
ஃபைனலாக என்ன விலைண்ணா கொடுக்கலாண்ணா?
முப்பது ரூபாய்க்கு மேலே தானே, கீழே ஆகாது.
முப்பது ரூபாய்க்கு மேலே தான். ஆ
ஃபைனலாக முப்பது ரூபாய்னு கொடுத்துருவீங்க.
விலைக்கு வாங்கினீங்க கிடையாது?
இதுங்களா ஐம்பதாயிரங்க.
ஆ என்ன பல்லுங்க?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லா? என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. பரவாயில்ல, கிடையாது, நல்ல பேட்சில் இருக்குது, பரவாயில்ல. ஓகேங்கய்யா. ஏன்னா இந்த கைக்கறவை என்ன விலைக்கு எடுத்தீங்க? நாற்பத்தஞ்சாயிரமா? பல்லுங்க? பல்லு சேர்ந்துருச்சு. என்ன க பால் எவ்வளோ வரும்னு சொல்லியிருக்காங்க? நவ்வால் வரும். ஆ ஈத்துங்க?
ஈத்து ஒரு மூணாவது ஈத்து, மூணு நாலு இருக்கணும், மூணு நாலு இருக்கும். ஆனால் இந்த மாடு நல்ல தரமாக இருக்குது.
அதை பிடி, அதை பிடிச்ச பிடிக்க என்னை
மாடு தரமா இருக்குது, அதுக்கோசரம் வாங்குறது.
மடிக்கா ம மடிக்காமலாம் நல்லாவே இருக்குது.
பிடிச்சி போடுங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா. எந்த ஊர் போகுதுண்ணா? சரிண்ணா சரிண்ணா.
சொல்லிடுறேன்.
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா இன்னைக்கு மக்கள் வந்து கை கறவைனா என்னன்னு கேட்குறாங்க.
வணக்கடா, வணக்கம் சொல்லுங்க
அதாவது எல்லாத்துக்கும் தெரியாது, எல்லாத்துக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது. தெரியாதவங்க கேட்குறாங்க கை கறவைனா என்ன?
அண்ணா. ரெண்டு மாதம் மூணு மாதம் கன்று போட்டு ஆனது கை கறவைண்ணா.
சரி.
கண்ணை வித்துறாங்க, கைப்பல்லு வந்து விற்கிது.
ஆ
ஒரு மூணு லிட்டரு ஆறு நாலு லிட்டரு இப்படி கறக்கு கை கறவை மாடு.
ஆ ஆ
அதுதான் கை கறவை மாடு.
எப்படி எப்படி சொல்கிறீங்க?
ஆனால் கன்று போட்டு மூணு மாதம் நாலு மாதம் கண்ணை விற்றுருவாங்க.
ஆ ஆ ஆமாம்
ஃபஸ்ட்டு இளங்கண்ணில் விற்றுறாங்க. விற்றுட்டு கைப்பல்ல கறக்குறாங்க.
ஆமாம், அதான் கை கறவை மாடு.
அதுதான் கை கறவை மாடு. அதுதான். ம் அதுக்கு பேர் தான் கை கறவை மாடுங்கிறது. கண்ணு கறக்குறது.
கண்ணு இல்லாத வந்தா கை கறவை, கண்ணோட இருக்குது இளங்கண்ணு மாடு.
ஆமாங்க, இளங்கன்று மாடு.
பேட்டி கூட குறை பேட்டி கூட.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா இந்த மாடு என்ன விலைக்குண்ணா எடுத்தீங்க? நாற்பத்தையாயிரத்துக்கு எடுத்தீங்க. எத்தனாவது ஈத்துண்ணா? ஒரு மூணாவது ஈத்து இருக்கும். பால் எவ்வளோ வரும்னு சொல்லியிருக்காங்க? அஞ்சு லிட்ரு வரும். சரிங்க அண்ணா. இதுங்கண்ணா, இது என்ன விலைக்கு எடுத்தீங்கண்ணா? நாற்பத்தி ரெண்டு. ஆ இது நல்லா பெரிய மாடாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஒரு நாலாவது ஈத்து இருக்குமாண்ணா? மூணாவது ஈத்து இருக்கும். நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துருக்கீங்க. சரிண்ணா, ஓகேண்ணா. எந்த ஊருங்கண்ணா போகுது? நம்பியூர் போகுது. இது பாருங்கள், மாடு நல்லா டாப் குவாலிட்டியில் இருக்குது. மாடு சூப்பராக இருக்குது. ஏன் பிரதர்? நண்பர்களே இங்கே பாருங்கள், நல்ல நல்ல கைக்கறவையெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. நீங்கள் கைக்கறவை ப்ளஸ்ஸு கிடாரி கன்றுகள்னால், அதாவது கிராஸ் கன்று, இந்த கன்று வந்துட்டு எல்லா மாவட்டங்களுக்கும் செட் ஆகுங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு அப்படியே சந்தையெல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. மீதி இருக்கிற மாடுகள் வந்துட்டு அப்படியே ஒவ்வொன்று ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டுட்ருக்காங்க. நிறைய நண்பர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இங்கே வாங்குகிற கிடேரி கன்றுகள் வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் செட் ஆகுமான்னு கேட்குறாங்க. இது வந்து தாராளமாக எல்லா மாவட்டங்களுக்கும் செட் ஆகுங்க. இதெல்லாம் வந்து கிராஸ் பிரீடு தான், அதாவது பியூர் ஹெச்எஃப் கிடையாது, எல்லாமே கிராஸ் பிரீடு தான். அதனால் எல்லா மாவட்டங்களுக்கும் செட் ஆகுங்க. அதே மாதிரி கைக்கறவையும் எல்லா மாவட்டங்களுக்கும் செட் ஆகும். ஐயா இந்த மாடு என்ன விலைங்கய்யா?
அவர் அங்கே இருக்க ஐம்பது ரூபா சொல்கிறாருங்க.
ஐம்பது ரூபா சொல்கிறாரு. ஐம்பது ரூபா சொல்கிறாருங்க. இங்கே பாருங்கள், அப்படியே சின்ன சின்ன கண்ணுங்க நிற்கிது, கைக்கறவையெல்லாம் நிற்கிது. நண்பர்கள் வந்து தாராளமாக இங்கே கைக்கறவை கிடாரி கன்றுகள் வாங்கணுன்னா சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு தாராளமாக வரலாங்க. நல்ல கைக்கறவையெல்லாம் வாங்கலாம். இந்த ஜோடி கன்று என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
ஒன்றும் இல்லை, சோடியாவா? சோடி
ஜோடியா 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 ஜோடி முப்பத்தி மூணு ரூபா. சரி சரி. கன்று நல்லாயிருக்கு, கொஞ்சம் இளப்பாக இருக்குது,
இழப்பா இருக்குதுங்க, கொஞ்சம் தேய்ச்சிக்கலான்னு வாங்கியிருக்குதுங்க.
தே சேர்த்திக்கலாம். ஆ முப்பத்தி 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 மூணு ரூபா.
முப்பத்தி மூணுங்க.
பரவாயில்லைங்க, கன்று நல்லா இருக்குங்க.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிந்தாமணி கிடேரிங்க. எல்லாம் மொட்டையில் தான் இருக்குது. எல்லாம் பெரும் பெரும் கிடேரிங்க. இங்கே பாருங்கள், கை கறவையெல்லாம் எவ்வளோ வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்கள். அக்கா, நீங்கள் மாடு வாங்கியிருக்கீங்களா? எதுங்கக்கா? என்ன விலைக்கு வாங்கினீங்கக்கா? முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கினீங்களா? கைக்கறவை என்ன பால் வரும்னு சொல்லியிருக்காங்க? என்ன பால் வரும்னு சொல்லியிருக்காங்க? அஞ்சு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆ மாடு வந்து ஆல் பிளாக்குங்க, நல்லா கொம்பு டைப்பு, பரவாயில்லைங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், நம்ம வந்து பண்ரொட்டி இருக்கு இல்லைங்களா, அதாவது கடலூர் மாவட்டத்துக்கு பண்ரொட்டிக்கு இந்த கைக்கறவை வாங்கியிருக்கோங்க. நண்பர் வந்துட்டு டிரைவர் அண்ணாவை அனுப்பி விட்டார், பணம் கொடுத்து அனுப்பி விட்டார். டிரைவர் அண்ணா பார்த்துட்டாரு. பார்த்துட்டு நம்ம இந்த கைக்கறவை எடுத்திருக்கோம். இந்த கைக்கறவை சுழி சுத்தமாக இருக்குங்க. பல்லு வந்து கொஞ்சம் கடைமுளைப்பு தான். உங்களுக்கு ரெண்டாவது கைக்கறவைங்க. நல்ல தெளிவான கைக்கறவையாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியில் இருக்குங்க இந்த கைக்கறவை. இந்த கைக்கறவை பார்த்திங்கன்னா இப்போ பால் கறந்தாச்சு. ஏன்னா பண்ரொட்டியிலேருந்து வண்டி வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம பாலை கறந்துட்டோம். கறந்துட்டு இப்போ கிடேரி வந்து ஏற்ற போகிறோங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாங்க. பட்ஜெட்டு லோ பட்ஜெட்டில் தான் நண்பர் கேட்டார். அவர் கிடேரி கேட்டார். கிடேரிக்கு பதிலாக இப்போ நம்ம கைக்கறவை எடுத்து கொடுத்தாச்சு. தெளிவாக இருக்குங்க, எந்த ஒரு குறையும் இல்லை. நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியில் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க. அவர் வரல, நண்பர் வரல, ஆனால் டிரைவர் அண்ணன் தான் அனுப்பிவிட்டார். நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியில் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி கைக்கறவைகள் கிடாரி கன்றுகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக நம்ம சாய்குரு மகாராஜா தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. நன்றிங்க. ஆனால் இங்கே பாருங்கள், மாடு பால் கறக்கிறதுக்கு எப்படி பொட்டாட்டம் நிற்கிதுன்ட்டு. ஒரு துளி கூட காலை அந்த பக்கமும் அந்த பக்கம் ஆட்டெல்லாம் அசைக்கல. எப்படி பொட்டாட்டம் நிற்கிது பாருங்கள் மாடு. நண்பர்களே, இந்த பண்ரொட்டிக்கு மாடு ஏற்றிட்டோங்க. இந்த ஏற்றிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், கைக்கறவை ஏற்றிட்டுருக்கோம். அங்கேருந்து வண்டி அனுப்பி விட்டாங்க. டேய், ஏற்றி கட்டியாச்சுங்க.
வண்டி வாடகை வந்து அவங்க அவங்க ஊர் வண்டியவே அனுப்பி விட்டாங்க. அதனால் வண்டி வாடகை கம்மியாக தாங்க வருது. நன்றிங்க அன்பர்களே. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் கைக்கறவை மாடுகள் வாங்கணும், கிடாரி கன்றுகள் வாங்கணுன்னா நீங்கள் தாராளமாக ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வரலாங்க. நல்ல கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அதாவது இந்த கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் செட் ஆகும், ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்ல முறையில் கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் வாங்கி கொடுக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.